காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு, பகுதி எழுபத்தி மூன்று. பாத்திரமறிந்து. கட்டாய பாடம் என்பதால் ஏதோ அரை மனசாக வந்து கற்றுக்கொண்டதாக பெயர் பண்ணிவிட்டு போய்விட முடியாது. முழு மனசுடன் முழு கோர்ஸையும் நல்லபடியாக பிரம்மச்சரிய நியமங்களோடு படிக்கக்கூடிய சத்பாத்திரத்துக்கே கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று தர்மசாஸ்திரங்கள் கூறுகின்றன. சுத்தனாகவும் கிரகண தாரண சக்தி உள்ளவனாகவும் வித்யார்த்தி இருக்க வேண்டும் என்கின்றன. சொல்லிக் கொடுப்பதை நன்றாக கிரகித்துக் கொள்வதே கிரகண சக்தி. அப்புறம் அதை மறக்காமல் புத்தியில் இருத்திக் கொள்வது தாரண சக்தி. கம்பல்சரி என்றும் வைத்துவிட்டு இப்படி தகுதியும் வைத்தால் என்ன அர்த்தம்? இயற்கையாகவே கிரகண தாரண சக்தி போதாதவன் என்ன பண்ணுவது? இதற்காகத்தான் முதலில் பிரம்மோபதேசம் என்று காயத்ரியை உபதேசித்து அப்புறம் வித்யாபியாசத்தில் விடுவது என்று வைத்தார்கள். காயத்ரியை ஒழுங்காக ஜபித்து வந்தால் எவனுக்கும் கிரகண தாரண சக்திகள் உண்டாகிவிடும். முறையாக காயத்ரி அனுசந்தானம் செய்யாததால் கிரகண தாரண சக்திகளை பெறாதவன், அசத்தாக இருக்கிறவன் ஆகியோருக்கு வித்தையை கொடுக்கக்கூடாது என்றும் அப்படிப்பட்டவர்களை சமூகத்திலிருந்து ஒதுக்கிவிட வேண்டும் என்றும் வைத்தார்கள். நல்ல விதையானாலும் உவர் நிலத்தில் விதைத்தால் வீணாக போவது போல் சத்வித்தையும் அசத்துக்கு உபதேசிக்கப்பட்டால் வீணாகும் என்று சாஸ்திரம் எச்சரிக்கிறது. இப்படி சொல்லியிருக்கிறது. யோகியதை உள்ள சிஷ்யன் கிடைக்கவே இல்லை என்றாலும் கூட ஒரு வித்வான் தன் வித்தையோடேயே செத்தாலும் சாகட்டும், ஆனால் என்ன ஆபத்து வந்தாலும் அபாத்திரத்துக்கு மட்டும் அதை கற்றுக் கொடுத்துவிடக் கூடாது. ஒரு கதை மாதிரி கூட சொல்லியிருக்கிறது. வித்யா தேவதை ஒரு பிராமணனிடம், நான் உனக்கு கிடைத்திருக்கிற பெரிய புதையல், புதையலை எப்படி கவனமாக காப்பாற்றி கருத்தாக செலவழித்து தக்காருக்கே விநியோகம் பண்ணுவாயோ அப்படித்தான் என்னையும் நீ பண்ண வேண்டும். சுத்தனாய் ஜிதேந்திரியனாய் ஸ்ரத்தையோடு வித்யாபியாசம் செய்கிறவனாய் இதை நிதியாக சம்ரட்சிக்க வேண்டும் என்று நினைக்கிறவனாய் உள்ளவனுக்குத்தான் என்னை நீ உபதேசிக்க வேண்டும் என்று சொல்வதாக தர்மசாஸ்திரம் தெரிவிக்கிறது. அக்கறையோடும் பக்தியோடும் கேட்காதவனுக்கும் தர்ம விரோதமாக வித்தையை பிரயோஜனப்படுத்தக்கூடியவனுக்கும் சொல்லிக் கொடுக்கவே கூடாது என்று மனு தர்ம சாஸ்திரத்தில் இருக்கிறது. எல்லா தர்மசாஸ்திர கிரந்தங்களுமே பாத்திரம் பார்க்காமல் பணத்துக்காக வித்தையை கற்றுக் கொடுப்பவன் நரகத்துக்கு போவான் என்று ரொம்பவும் பயப்படும்படியாக சொல்லியிருக்கின்றன.